ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம meesho ப்ராடக்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நான் வாங்கியிருந்தேன். அப்படி என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். டோட்டலாக இன்றைக்கி வந்து நம்ம 6 product வந்து நான் மொத்தமாக ஆர்டர் போட்டிருந்தேன். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஃபஸ்ட்டு product என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட் பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஒன்று ஒன்றுமே 50 ml இதோட கெப்பாசிட்டி, மொத்தம் 150 ml. பக்கத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இது என்ன பண்ணணும்னா தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பிளான்ட்டில் நம்ம ஊற்றும் போது பிளான்ட்டோட க்ரோத் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது விலை வந்து 72 ரூபா. அந்த மூணுமே சேர்த்தே வந்து 72 ரூபா தான். ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு product நம்ம வாங்குறது பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே இன்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், ரீல்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ரீல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, என்கிட்ட ரிங் லைட் அந்த மாதிரிலாம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த product வந்து ஒர்த்தாக இருக்கும். அவங்களே வந்து சிபின் சார்ஜ் அந்த கேபிள் கொடுத்துருக்காங்க. நல்லாவே பளிச்சுன்னு இருக்கு. இது யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டில் வீடியோட எண்டில் நான் காமிச்சிருக்கேன். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் வந்து தரேன், அந்த பிக்சர் பாருங்கள். ஃபோனோட டாப்பில் வந்து மாட்டிக்கணும். அதை மாட்டிட்டு நம்ம ரீல்ஸ் எடுக்கும்போது நல்லா பளிச்சுன்னு தெரியும். இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபா. அந்த விலையுமே நான் வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. மூணாவது product வந்து மாட்டல் வந்து நான் போட்டிருந்தேன். நம்ம சாரீஸ்லாம் கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா மாட்டல் லவராக இருக்கவங்களுக்கு பிடிக்கும். இது வந்து 3 செயின் வர மாதிரி ஒரு மாட்டல். இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 151 ரூபா. நீங்கள் சிஓடி போனீங்க அப்படின்னா ரேட்டு கூட வரும். நம்ம வந்து ஜிபே அந்த மாதிரி யூபிஐ பின் யூஸ் பண்ணி நம்ம வந்து பணம் வந்து கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம கம்மியாக வரும் ப்ரைஸு. அது மாதிரி நீங்கள் நிறைய product சேர்த்து போட்டு வாங்கும் போது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டும் அதே மாதிரி தான் கார்டனிங்காக தான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டும் கார்டனிங்க்கு வாங்கினது தான். இது வந்து என்னென்னா இப்போ கொடியெல்லாம் போகுதுல்ல, அந்த கொடியெல்லாம் சப்போர்ட் இல்லாமல் சாயும். அந்த மாதிரி சாயும் போது இந்த கம்பியை வந்து நம்ம மண்ணில் குத்தி வச்சுட்டு அந்த கொடியை எடுத்து நம்ம அதுக்குள்ளே விட்டோம் அப்படின்னா நேராக போகும். இது வந்து 18 இன்ச்சு அடி, 18 இன்ச்சு இதோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இதில் 5 கம்பி கொடுத்துருந்தாங்க. 5மே நான் வந்து எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன் பின்னாடி வீடியோவில். இந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா 108 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் இந்த 5மே சேர்த்து. நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ நம்ம நிறையா ப்ராடக்ட்ஸ் இப்போ நம்ம இது பண்ணுவோம்ல, பிடிச்சிருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து விஷ் லிஸ்ட்டில் கொடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு மொத்தமாக நான் வந்து ஆர்டர் போடும்போது நமக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் வந்து வரும். அதனால நான் அந்த மாதிரி தான் எப்போவுமே பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு product நம்ம வந்து என் பையன் வந்து ஒரு பர்ஃப்யூம் வந்து பிரியறவன். அதனால் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான், இப்போ பர்ஃப்யூம் போடலையா போடலையான்னு சொல்லிட்டு. பாடி ஸ்ப்ரேங்கிறத விட பர்ஃப்யூம் அப்படிங்கிறது கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன் அப்படி.
வந்து ப்ரைஸ் வந்து இதில் கூட போட்டிருந்தாங்க. நான் வந்து காம்போவாக வந்து பிக் பண்ணியிருந்தேன். நீங்கள் 4 இது அந்த மாதிரிலாம் வாங்கலாம், 4 வாங்கலாம். நான் 2 வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த கம்பெனி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ஒயிட்டு, ரெண்டாவது வந்து ஹனி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டோட ஸ்மெல் வந்து நல்லா இருந்தது. ஹனி வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து ஒயிட் பிடிச்சிருந்தது. ரெண்டையும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தோன்னா அது வேறு மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் வருது. வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நிறையா டைப்ஸ் ஆஃப் ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. நான் வந்து அதை வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 167 ரூபா. அந்த ரெண்டும் சேர்த்து நல்லா தான் இருந்துச்சு, ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. பர்ஃப்யூம் வந்து தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கம்பெனி கொஞ்சம் பிக் பண்ணலான்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மசாஜர் வந்து போட்டிருந்தேன். ஹெட் மசாஜர். அது வந்து நம்ம நிறையா பேர் போட்டிருப்பாங்க, இன்ஸ்டாவில் கூட பார்த்துருக்கலாம். நீங்கள் ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த ஹெட் மசாஜர் வந்து யூஸ் ஆகும். ரொம்ப தலைவலிக்குது அடிக்கடி அப்படின்னு நினைக்கிறவங்க ஆயில் வச்சுட்டு நல்லா இதை வச்சு ஹெட் மசாஜ் பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும். அதாவது பிளட் சர்க்குலேஷன் வந்து நமக்கு நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. இது நான் வாங்கி இப்போ நான் அந்த வீடியோ தான் லேட்டாக போட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து ஒரு 15 டேஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வீடியோ வந்து 15 டேஸ்க்கு முன்னாடி எடுத்தது. யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்லாவே இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சார்ஜர்னால் அந்த கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் சிபின் தான். பெலன்ஸோ அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 423 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். இது வந்து சிலிக்கான் ஹெட்டு. அந்த நாலுமே வந்து சிலிக்கான் ஹெட்டு. நம்ம வந்து ஒவ்வொருத்தர் தலைக்கு யூஸ் பண்ணிட்டு அடுத்தவங்க தலைக்கு யூஸ் பண்ணும்போது டேண்ட்ரஃப் ஏதாவது இருந்தால் நமக்கு வர சான்ஸ் இருக்குது. அந்த அடுத்தவங்களுக்கு யூஸ் பண்ணும்போது இந்த ஹெட்டை வந்து நம்ம கலட்டிக்கலாம். இந்த ஹெட்டை கலட்டிட்டு வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப மாட்டிக்கலாம். நம்ம ஈஸி தான் அந்த மெத்தட் வந்து. கழுத்து வலி இருக்குது, எனக்கு ஷோல்டர் வலி இருக்குது அப்படின்றவங்க மசில் பெயினுக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரிலீஃப் வந்து கிடைக்கிது. நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் கழுத்து வலி வந்து அடிக்கடி வரும். அதனால் நான் மெயினாக அதுக்காக தான் போட்டேன்னு சொல்லலாம். ஹெட் மசாஜரை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்க அப்படின்ற மாதிரி. நிலா வந்து என்ன செய்கிறா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவள் மேலே வச்சு பார்த்தேன். அவள் என்னமோ அது ரொட்டேட் ஆகுதுடா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஓடிட்டா. தம்பிக்கு வந்து நான் நிலாக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே தான் யூஸ் பண்ணல, கழுவிட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் அதை காட்டல. இப்போ வந்து தம்பி வந்து எங்கள் அக்கா பையன், அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் எப்படிடா இருக்குது அப்படின்னு சொல்லி. கூசுதா அப்படின்னா கூசுற மாதிரி இல்லை, ஆனால் அது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் வந்து நல்லா ஆனால் மசாஜ் வந்து நல்லா பண்ணுது அப்படின்ற மாதிரி சொன்னான் அவன். அதனால தான் அவனை வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின கம்பியை வந்து நான் பின்னாடி அட்டாச் பண்ணி காட்டியிருக்கேன்னு சொன்னேன்ல. இப்போ வந்து மஞ்சள் செடிக்கு வந்து அட்டாச் பண்ணி காட்டியிருக்கேன். அந்த ரெண்டு செடி வந்து லேசாக சாயிற மாதிரியே இருந்தது. அதனால அந்த இடத்துல மண்ணில் நம்ம குத்தி வச்சுட்டு இதை மாட்டிட்டோம்னா அப்படியே நிற்கும். இன்ன வரைக்குமே அது அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருக்கு. 15 நாளாக ஆச்சு நான் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி. நல்லாவே ஒர்த்தாகவே இருக்குது. கம்பி நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எத்தனை செடிக்கு வேணாலும் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதாவது சின்ன செடி கொஞ்சம் சாயுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த இது வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரோஸ் வந்து சாயிற மாதிரி இருந்தனால அதுக்கு ஒன்று இருக்கிற எல்லாத்துக்கும் 5 செடிக்கும் 5 இது வச்சுட்டேன். நான் ஃபஸ்ட்டு 2 மட்டும் வச்சு பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் போயிட்டு.
நல்லாவே ஒர்த்தாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஆஃபர்ஸ் நிறையா வந்து போயிட்டுருக்கு meeshoல. இப்போ நான் வாங்கின ரேட்டை விட இப்போ கம்மியாக தான் இருக்கும் இது எல்லாமே. நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிங் லைட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பளிச்சுன்னு தெரியுதான்னு பார்த்தேன். பளிச்சுன்னு தான் தெரியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.